ஹாய் கைஸ், நாங்கள் வந்து ஹலோ வியூவர்ஸ். எனக்கு திருமந்திரத்தோடைய 24வது பாடலை வந்து நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த பாடல் என்ன, அந்த பாடலுடைய பொருள் என்ன, அதை நான் எப்படி நியூரோ சயின்ஸ்ல ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் தெளிவாக இன்னைக்கு ஷேர் பண்றேன். So without wasting the time, let's get started. முதல்ல வழக்கம் போல நான் வந்து பாடலை பாடி காமிச்சிடுறேன். மனதில் எழுகின்ற மாய நன்னுடன் நினைத்த தறிவை என்னில் தான் நினைக்கில்லர், எனக்கிறை அன்பு இல்லை என்பர் இறைவன் பிழைக்கின்றார் பக்கம் பேணி நின்றானே அப்படிங்கிறது இந்த பாடல். இதை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம், இதோடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் எழுகின்ற மாய நன்னுடன் அப்படின்னா என்னன்னா, மனதுல சில நேரங்கள்ல நம்மளுக்கு வந்து இந்த நல்ல விஷயங்கள் சில சமயம் தோணும். இதுதான்ப்பா நல்லது, இதுதான்ப்பா பண்ணணும், இதுதான் நல்ல எண்ணங்கள் அப்படின்னு நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். இதெல்லாம் நல்ல எண்ணங்கள் நமக்கு திடீர்னு வருது, கடவுளை பத்தி சிந்திக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும், நல்ல விஷயங்களா தோணும். ஆனா அந்த நல்லது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் ஒரு மாயை தான் அப்படின்னு சொல்லி முத வரியில சொல்றாங்க. மனதில் எழுகின்ற மாய நன்னுடன், மாயையான நல்ல விஷயங்கள், நல்லதுன்னு சிந்திக்கிறது மாயையா, அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கெட்டது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும் இல்லையா? கெட்டதுன்னு இருந்தா நல்லது ஒண்ணு இருக்கும்ல. அப்ப இந்த ரெண்டுமே ஒரு ஈக்குவலன்ட் தானே தவிர ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு மீறினது கிடையாது. ஒண்ணுக்கு ஒண்ணு மீறினது அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் தாண்டிய ஒரு ஸ்டேஜ் தான் வந்து மாயைக்கு மேல. மாயைக்குள்ள இருக்கிறது தான் நல்லது கெட்டது, இது எல்லாமே நம்மளால உருவாக்கப்பட்டதானே இந்த ரெண்டும். இந்த ரெண்டுமே எமோஷனலால திங்க் பண்ணி உருவாக்குனது தானே. எமோஷனலா உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் எப்படி வந்து கடவுள் நிலையை அடைய முடியும்? ஸோ நல்லதுங்கிற ஒரு விஷயமும் ஒரு மாயை தான், மாயையோடைய ஒரு தோற்றம் தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ மனதில் எழுக்கின்ற மாய நன்னுடன் நினைத்த தெரிவை என்னில் தான் நினைக்கிறது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், மனதில் எழுகின்ற மாய நன்னுடன். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு கடவுளை வந்து நான் நினைக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். கடவுள் சிந்தனை வருது, நான் வந்து ஒரு கண்ணை மூடி வேண்டுறேன், வேண்டுறப்ப எனக்கு வந்து ஒரு கடவுளுடைய உருவம் தான் தெரியுது. அப்ப நான் அதுதான் அப்படி பார்க்கக்கூடிய அந்த கடவுள் தான், அப்படி உணரக்கூடிய அந்த உணர்வு தான் கடவுளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மனதில் எழுகின்ற மாய நன்னுடன் அந்த ஒரு நம்மளா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா பிரெயினுக்குள்ள ஒரு கடவுளை, அது கடவுள் கிடையாது. அது மூலியமா நம்ம ஃபீல் பண்ற ஒரு விஷயமும் கரெக்டான ஃபீலிங் கிடையாது அப்படிங்கிறத முத வரியில சொல்றாங்க. ரெண்டாவது வரியுடைய பொருள் என்ன அப்படின்னா, நினைத்த தெரிவை எதில் தான் நினைக்கல. அதாவது அதை நினைச்சிட்டேன்ல, அப்ப நான் தான் பெரிய ஞானி, நான் தான் அதை உணர்ந்துட்டேன், நான் வந்து இந்த ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டேன், அதனால நான் வந்து ஒரு பெரிய ஞானி ஆயிட்டேன் அப்படிங்கிற தாட் வந்துச்சுன்னா கண்டிப்பா அவர் சொல்றாரு அது வந்து ஒரு ரைட் பாத்து கிடையாது, அது வந்து உண்மையான கடவுளும் கிடையாது, நீங்க ஞானியும் கிடையாது அப்படிங்கிறத ரெண்டாவது வரியில சொல்றாரு. மனதில் எழுகின்ற மாயனுடன் நினைத்த தெரிவை என்னில் தான் நினைக்கிறார். அப்படி நினைக்கிறவங்களுக்கு அது உண்மையிலே அது ஞானி கிடையாது. எனக்கிறை அன்பு இல்லை என்பர் இறைவனை. அதாவது என்னன்னா, சில நேரங்கள்ல சில செயல்கள் நம்ம செய்வோம். அப்படி செய்யறப்ப பாத்தீங்கன்னா அந்த செயல் சரியானதா போய் முடியும், தவறானதா போய் முடியும். சில சமயம் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கடவுளுங்கிற ஒருத்தவங்க கிடையவே கிடையாதுப்பா அப்ப நம்ம சொல்லிடுறோம். ஏன் அது நமக்கு தோணுது அப்படின்னா, எல்லா நேரத்துலையும் கடவுள் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா அப்போ வந்து நம்ம தப்பு பண்ற நேரத்துலையும் நம்ம கூட தானே இருந்திருக்கணும் கடவுள். ஏன் என்னை தப்பு பண்ண வச்சுச்சு, நம்ம படைச்சது கடவுள்னா ஏன் என்னை வந்து அந்த மாதிரி தப்பான வழியில போக வச்சுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நம்ம கேட்போம் இல்லையா? ஒரு ஹியூமனா நம்ம ஃபீலிங்கா இருக்கப்ப அப்படி கேட்போம். பட் அதுவும் உண்மை கிடையாது. கடவுள் அப்படிங்கிற ஒருத்தவங்க பிழைக்கின்றார் பக்கம் பேணி நின்றாரு. நம்ம ஒவ்வொரு தடவை தப்பு செய்யறப்பையும் எல்லா நேரங்கள்லையும் நம்ம கூடயே தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த பாடலோடைய பொருள் இதுதான். இதை நான் எப்படி நியூரோ சயின்டிஃபிக்கலா பாக்குறேன் அப்படின்னா, எல்லா நேரத்துலையும் கடவுள் நம்ம கூட இருக்கிறாருன்னா அப்ப அது என்னது? நான் வந்து சிவன் அப்படிங்கிறத கான்சியஸ்னஸ் எடுத்துக்கிட்டேன்னா இது வந்து முழுக்க முழுக்க பிரெயின் ஸ்டெம்லோடைய ரீஜனை வந்து மீன் பண்ற மாதிரி இருக்கு. பிரெயின் ஸ்டெம்னா இங்க இருக்க இந்த பகுதியை மீன் பண்ணி சொல்றது. ஸோ இதோடைய ஒர்க் என்ன அப்படின்னா, அந்த நான் சொன்ன அந்த லூப் தான், அசெண்டிங் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம். இதோடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம கவனிக்க நம்ம வந்து இப்ப நான் இந்த கையை ஆட்டணும் அப்படிங்கறது நான் முடிவு எடுத்தது. ஆனா என் மூச்சை வந்து கண்ட்ரோல் பண்றது எது, என்னுடைய முடிவு எடுத்து பண்றதா அப்படின்னா இல்ல, அது ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்து ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்க ஒண்ணுதான். என்னுடைய சாப்பாடு செரிமானம் ஆகணுங்கிறது நான் எடுத்த முடிவு இல்லை, தானா உள்ள அது நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் தான். இந்த செல் இத்தனை நேரத்துக்கு ஒருக்கா டிவைட் ஆகணுங்கிறது நான் எடுத்த முடிவு கிடையாது, உள்ள ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ அந்த ஒரு பிரெயின் ஸ்டெம் பார்ட்டும் இந்த கார்டிக்கல், அதாவது தலாமஸ் ரீஜியனுடைய லூப்பும் சேர்ந்து தான் நம்மளை வந்து அவேர்னஸ் தான் வச்சுக்குது. அந்த அவேர்னஸை தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுதான் என்ன சொல்றது, சிவன் மாதிரி ஒரு அவேர்னஸ் மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய அந்த கடவுள் சிந்திக்கிறோம் இல்லையா, அந்த சிந்தனை, அந்த கடவுளை சிந்திக்கக்கூடிய அந்த எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த கடவுளை உணர்றதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளால உருவாக்கப்பட்டது கிடையாது, ஆல்ரெடி உருவாயிருக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறத அந்த பாடல்ல மீன் பண்றோம். அப்ப அதே மாதிரி நம்ம பிரெயின்குள்ள ஆல்ரெடி உருவாகி ஆல்ரெடி ஃபங்க்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்மளை சஸ்டைனா ஸ்டேபிளா வச்சுக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த பிரெயின் ஸ்டெம் உடைய ஃபங்க்ஷன்ஸ் தான். அப்ப அதுதான் முத வரியில நான் பாக்குறது. ஓ, அப்ப இந்த பிரெயின் ஸ்டெம் தான் வந்து நம்ம கட்டுப்படுத்த வேண்டிய முதல் விஷயம், மெடிடேஷன் மூலியமா அதை நம்ம கட்டுப்படுத்தணும். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த முதல் வரியில இருந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து பாத்தீங்கன்னா, மனதில் எழுகின்ற மாயனுடன் நினைத்த தெரிவை என்னில் தான் நினைக்கல. இது வந்து நம்மள செல்ஃப் ரெஃபரன்ஷியல் தாட், நான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கறது எது அப்படின்னா டிஃபால்ட் மோட் நெட்வொர்க். ஸோ அந்த இதுதான் நான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்குது. அந்த நாங்கிற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் நம்மளால கடவுளை பார்க்க முடியாதுங்கிறது தான் இதுல மறுபடியும் அவர் தெளிவா சொல்றாரு. அப்ப நாங்கிற விஷயத்த கொடுக்கறது இந்த டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் தான். அதை நம்ம வந்து மெடிடேஷன் மூலியமா டீஆக்டிவேட் பண்ணணும். அப்படி பண்றப்பதான் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸோடைய ஒர்க் அதிகமாகும். தலாமஸை நோக்கி நம்மளுடைய செல்ஃப் அவேர்னஸ், அதாவது இந்த இன்சுலா அப்படிங்கிற ரீஜன் கொடுக்கும் இல்லையா, அந்த இன்சுலா கொடுக்கக்கூடிய அந்த ரீஜன், அந்த பிரசன்ட்டை வச்சுதான், இன்சுலாவுடைய ஹெல்ப்பை வச்சுதான் மெடிடேஷன் பண்றப்ப நம்மளால நமக்குள்ள இருக்க அவேர்னஸ் ஃபீல் பண்ண முடியும். இந்த பிரெயின் ஸ்டெம்மை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு வர முடியும், ஒரு ஸ்டேஜுக்கு வர முடியும். ஏன் அந்த பிரெயின் ஸ்டெம்மை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அது ஹார்ட் பீட்டை கண்ட்ரோல் பண்ணுது, மூச்சு வர்றதை கண்ட்ரோல் பண்றது. அப்புறம் நம்மளால ஹார்ட் பீட்டை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். நம்ம மூச்சை நம்ம கண்ட்ரோல் பண்ற மாதிரி தான். ஒரு நிமிஷத்துக்கு நான் வந்து இதை இப்படி அடக்கி வச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு மூச்சை என்னால் கட்டுப்படுத்த முடியுது. ஆனா அது மூச்சு எப்பயுமே என்னுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது இல்ல. அப்படி கண்ட்ரோல் இல்லாத ஒரு விஷயத்தையே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னா ஹார்ட்டையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு நம்ம பிரெயின் ஸ்டெம் அந்த லூப்பை வந்து கண்ட்ரோல்ல எடுக்கணும். அதுக்கு நம்ம மெடிடேஷன் மட்டும்தான் ஒரே பாசிபிளான வழி, பாசிட்டிவா நேச்சுரல் வழியில பண்ணணும் அப்படின்னா. அடுத்த ரெண்டு வரி பாத்தீங்கன்னா எது, மனதில் எழுகின்ற மாயனுடன் நினைத்த தறிவை என்னத்தான் நினைக்கில்லர் எனக்கிறை அன்பு இல்லை என்பர் இறைவனை அப்படிங்கிற இந்த வரி இருக்குல்ல, அதாவது கடவுளுடைய அருள் எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது எந்த ஸ்டேஜில் நம்ம ஃபீல் பண்றோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள ஹார்மோனோட லெவல், அதாவது சிரோட்டோனிக் லெவல் வந்து எப்ப கம்மியாகுதோ நம்ம வந்து டிப்ரெஸ்டா ஃபீல் பண்ணுவோம், ஒரு லோன்லினஸா ஃபீல் பண்ணுவோம். சிரோட்டோனின் லெவல் அதிகமாகணும் அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு தகுந்த ஒரு லெவல், அதாவது மெடிடேஷன் பண்ற பட்சத்துல நம்ம வந்து இன்னர் காம்னஸ் ஃபீல் பண்ணுவோம், ஒரு அமைதியான நிலையை நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்படி பண்றப்ப இந்த சிரோட்டோனினோட லெவல் வந்து அதிகமாகும். ஸோ நீங்க அதை பண்ணுங்க. அப்படி பண்றப்ப அந்த ஒரு லெவல் இருக்கு இல்லையா, இது நான் தனியா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அதுல இருந்து மேல வருவீங்க. அப்புறம் நீங்க அதை கண்டினியூஸா பண்ண பண்ண என்ன ஆகும்னா டிஃபால்ட் மானிட்டர் கொஞ்சம் கொஞ்சமா அதோட செயல் இழக்கும். நீங்க உங்களுக்குள்ள இருக்க கான்சியஸ்னஸை மேல இழுத்துட்டு வருவீங்க. அதுதான் முன்னாடில இருந்தே உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். ஆனா நீங்க அது இன்னும் பார்க்கல. அந்த பார்க்காத ஒருவர் தான் சிவன் அப்படிங்கிறத திருமூலர் சொல்றாரு. அந்த சயின்டிபிக்கா நீங்க பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டேஜஸ் எல்லாம் நீங்க ரீச் பண்ணணும். ஒன்னு மெடிடேஷன், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து மெடிடேஷன்ல பண்றப்போ ரீச் பண்ற ஒரு ஸ்டேஜ் தான் இன்னர் காம்னஸ். அந்த காம்னஸ் செரோட்டோனின் லெவல் அதிகப்படுத்தும். அப்படி அந்த செரோட்டோனின் லெவல் அங்க அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா நமக்குள்ள நான் தனியாள் கிடையாது, நான் வந்து ஒரு எனர்ஜியான ஒருத்தன் அப்படிங்கிற ஃபீல் கிடைக்கும். அடுத்ததை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ண டெவலப் பண்ணாதான் நமக்குள்ள ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். அந்த அவேர்னஸை வச்சுதான் சில டிஃபால்ட் மோட் நெட்ஒர்க்குங்க அந்த நெட்ஒர்க்கை நம்ம டீஆக்டிவேட் பண்ணி ஒரு ஸ்டேஜை ரீச் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளால ஒரு ஃபுல் யூனிட்டினஸை ஃபீல் பண்ண முடியும். நாங்கிற ஒன்றை தாண்டி எல்லாமே நம்ம அப்படிங்கிற ஒரு விஷயம் மாறுற ஒரு சிந்தனையை வந்து சொல்றாங்க. ஸோ இந்த பாடலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த பாடலை நான் ரிசர்ச் பண்ணி உங்ககிட்ட வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்றேன். So see next time, tata, bye.